அதுவும் நம்மளால் நாலு பேர் நல்லா இருக்கிறாங்களே, அதுவும் நம்மளுக்கு பெருமை தானே.
கண்டிப்பா உண்மையா பெரிய விஷயம் அது.
நம்மளால் நாலு பேர் பெருமை இப்போ நல்லா இருக்காங்க, குழந்தை குட்டியும் நல்லா இருக்குது, அந்த இடமும் வீடும் சுத்தமாக இருக்குது. ஆனால் அந்த இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம். அவங்க எங்களை சுத்தமாக இது வரைக்கும் வச்சது இல்லை, நிம்மதியாக பார்த்ததும் கிடையாது. உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்காங்களா, அந்த வீடு சுத்தமாக இருக்கா? இப்போ நாங்கள் எடுக்காமல் இருந்தால் நீங்கள் எப்படி என்ன ஆவீங்க? எங்கள் நிலைமையோட மோசமான நிலைமைக்கு தான் போவீங்க.
மோசமான நிலைமைக்கு போவாங்க. ம்.
கவர்மெண்ட்டில் வாங்குகிற சம்பளத்தோடு நம்ம நல்ல நிலைமைக்கு தான் வாங்குற சம்பளம்.
ம்.
அவன் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வாங்குறானோ இல்லையோ, நம்ம ஒரு நாலாயிரத்தி இந்த குடியால் நிறைய நரம்பு தளர்ச்சி மாரி ஆகி ஒரு மாதிரி மனநிலை எங்கெங்கேயோ போய் இந்த துப்புரவு பணியாளர் வேலையை ஒரு பெத்த தாய் இவ்வளோ கஷ்டத்தில் வந்து ஒரு கடவுள் புண்ணியத்தில் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை கேட்குறேன்னா மனுஷனே கிடையாது.
உண்மை. தெரிய ஆரம்பி
நாற்றம் கூட வாசியாக ஆக்ஸ் மாரி இருக்குது என் மேலே, ஆக்சிசன்ட் மாரி இருக்குது ஃபுல்லாக.
<laughs>
போட்டு தரேன்டா ஒரு சாங் ஒன்று ஆட்டு தரேன்டா கேட்பேன், கொடுக்க மாட்டானுங்க.
ஆ. ம். ஓ! ஆரம்ப காலத்துல ரீல்ஸ்லாம் பண்ணும்போது டிக்டாக்ஸ்லாம் இருக்கும்போது.
ஏன்னா ஆமாம், அப்போ அப்போல்லாம் அந்த பே பேட்டா கம்பெனி ஷூ அந்தமாரி ஷூஸ் தான் போட்டிருப்பானுங்க.
ம்.
இப்போ நான் இந்த துப்புரவு பணியாளர் வேலைக்கு வந்த பிறகு இப்போ நான் ஃபுல்லாக பிராண்டாக போடவோ உனக்கு மட்டும் எங்கேருந்துடா ஷூ கிடைக்குதுன்னு கேட்பானுங்க.
ம். <laughs>
போடாமல் நான் பொறுக்கி போட்டுக்கிறேன், பந்தாவாக இருக்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் அஞ்சு பேர் போங்கடா, யாரை பார்க்குறாங்க பார்க்கலான்னு நான் அவனுக்கு முன்னாடியே சொல்லுவேன்.
ம். <laughs>
நம்ம நம்ம போடுறது பிராண்டாக போகணும். நம்ம எப்பவுமே
ம். ஹாய் ப்ரோ, உங்கள எங்கேயோ பார்த்த மாரியே இருக்கே.
இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க,
இன்ஸ்டால இல்ல, வேற எங்கேயோ பார்த்துருக்கேன் உங்கள நானு.
யூடியூப்பில் எதனா பார்த்தீங்களா, இல்லை துப்பிய பணியாளர் வேலை செய்யும்போது பார்த்துருக்கீங்களா?
ஆ correct, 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 correct. அந்த துப்புரவு பணியாளர் போட்டுட்டு ஒரு இன்டர்வியூ ரீசென்ட்டா குடுத்தீங்களே, நீங்க தானே அது?
ஆ ஆமாம்,
சூப்பர் ப்ரோ. நானும் ஒரு யூடியூபர் தான். எப்படி இருக்கீங்க?
thank you thank you. நல்லா இருக்கும் குரு.
அப்புறம் உங்கள பத்தி நெறைய விஷயம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். வாங்க அப்படியே ரெண்டு பேரும் வாக்கிங் பண்ணிக்கிட்டே நெறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுப்போம் ரெண்டு பேருமே.
போகலாமே, வாங்க வாங்க வாங்க.
பொதுவா எப்பவுமே இங்க வந்து வொர்க் அவுட் பண்ணுவீங்களா நீங்க?
நான் எப்பவுமே பார்க்கு தான் இருப்பேன், பார்க் இருப்பேன், இல்லைனா பீச்சு பீச்சு நம்ம வீடு கிட்ட பீச்சு அங்கே பண்ணிகிட்ருப்பேன்.
ஓ! ம்.
எனக்கா தோணுச்சுன்னா எங்கன்னா ஜிம்மு கிம்மு போவேன், அவ்வளோதான்.
ஒரு அன்எக்ஸ்பெக்டட்.
மெயினு வந்து நான் ஒரு த்ரீ ஓ கிளாக் மார்னிங் எழுந்துக்கிறேன்னா ஒரு ஒன் ஹவர் ஒர்க் அவுட் பண்ணி தான் வேலைக்கு போவேன்.
ம். பரவாயில்லைங்களே. ஒரு அன்எக்ஸ்பெக்டட் இன்னைக்கு நான் ஒரு எதர்ச்சியா இங்க நான் ஒரு வாக்கிங் போலான்னு வரும்பொழுது உங்கள பார்த்தது எனக்கே ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா நம்ம thank you thank you sir.
நெறைய விஷயம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நான் நெனைக்கிறேன்.
சொல்லுங்கள்.
உங்களுடைய ஆரம்ப காலம் நெறைய இன்டர்வியூஸ்லாம் உங்களது நெறைய பார்த்தோம். டிஃபரண்ட்டா இருந்தது நெறைய பார்க்கும்பொழுது. பட் நெறைய விஷயம் நான் கேட்கணும்னு நெனைப்பேன். பொதுவா நான் ஒரு ஆங்கர்ன்றனால நான் நெறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அடிக்கடி நெனைச்சுக்கிட்டே இருப்பேன். அதுல முக்கியமான விஷயம், நீங்க ஒரு துப்புரவு பணியாளரா இருக்கீங்க. பொதுவா மக்களோட மத்தியில வந்து என்னதான் அவங்க யூஸ் பண்ணி த்ரோ பண்ற அந்த கழிவுகளா இருந்தாலுமே, துப்புரவு பணியாளர்களை பார்க்கும்போது ஒரு அருவருப்பு தக்க விஷயமா தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்? ஒரு ஆரம்ப காலத்தில் நீங்கள் இந்த துப்புரவு பணியாளராக ஆன பொழுதுலேருந்து நான் கேட்குறேன்.
அது வேலைக்கு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருந்தது.
ம்.
அப்புறம் போக போக நம்மளுக்கே பழகிடுச்சு. பேம்பர்ஸு, டஸ்ட்பின்னு, குப்பை, பாத்ரூம் போகிறது நிறைய வரும், நிறைய அலர்ஜி இதுவெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்துருந்தோன்னா இந்த நிலைமைக்கு நம்ம வந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த வேலையை லவ் பண்ண ஆரம்பித்தாச்சு. அம்மாவும் சொல்லியாச்சு, இந்த வேலையில் உனக்கு ஃபியூச்சர் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வேலையை வந்த காரணமே மெயின் எங்கள் அம்மா தான். ஏன்னா அவங்க சொல்லி நம்ம தள்ளக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி என் தங்கச்சி தான் துப்புரவு பணியில் வேலை செஞ்சாங்க. வயசுக்கு வந்த பொண்ணு வேலை செய்யும்போது ஒரு வயசுக்கு வந்த பையன் வேலை செய்யுதுன்னா ஆகிட போகுது. கூச்ச சபம் பார்க்கக்கூடாது எந்த வேலையாக இருந்தாலும். அது பார்க்குறவன் தான் மனுஷன் என்றைக்கு இருந்தாலும். நம்ம யார்கிட்டயும் பிச்சையும் எடுக்கலை, கையும் கையும் ஏந்தலை, எவனையும் அச்சும் புடுங்கலை.
ம்.
நேர்மையான கடவுள் ஒரு வேலை கொடுத்துருக்கான். அதுவும் நம்மளால் நாலு பேர் நல்லா இருக்கிறாங்களே, அதுவும் நம்மளுக்கு பெருமை தானே.
கண்டிப்பாக உண்மையா பெரிய விஷயம் அது.
நம்மளால் நாலு பேர் பெருமை இப்போ நல்லா இருக்காங்க, குழந்தை குட்டியும் நல்லா இருக்குது, அந்த இடமும் வீடும் சுத்தமாக இருக்குது. ஆனால் அந்த இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம். அவங்க எங்களை சுத்தமாக இது வரைக்கும் வச்சது இல்லை, நிம்மதியாக பார்த்ததும் கிடையாது. ஒரு மாதிரி இலக்காரமாக தான் பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் கேர் பண்ணிக்க மாட்டோம். நாங்கள் சுத்தமாக இருக்கிற மாரி உங்களை நாங்கள் சுத்தமாக வச்சுக்கிறோம்.
உண்மையாக ஒரு பெரிய ஒரு ப்ராட் மைண்டு. இப்போ ரீசெண்டாக கூட கமல்ஹாசன் டக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் பேசும்பொழுது அப்படியே அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு கக்கூஸ் கழுவுறா இருந்து ஆளை செஞ்சு வேலை செஞ்சால் கூட அந்த வேலையில் டாய்லெட்டை நீ தான் சுத்தமாக கழுவுறன்ற பேர் வாங்கணும். அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது ரொம்ப ஒரு வியப்பத்தக்க விஷயமா இருந்தது. எங்கள் அம்மா சொன்னாங்க, செய்யும் தொழில் தெய்வம், அழகான ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாண்ணே,
அந்த வேலையை நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லவ் பண்ணுறோமோ, ஆனால் மக்கள் வந்து எங்களை லவ் பண்ணுறது கிடையாது.
லவ் பண்ணுறது கிடையாது. ஆனால் எங்களை ஒரு இலக்காரமாக தான் பார்க்குறாங்க.
பொதுவாக நான் நிறைய பார்த்துருக்கேன் எங்கள் ஏரியாவில். ஒரு குப்பை துப்புரவு பணியாளர் குப்பை எடுத்துகிட்டு வருவார். திடீர்னு தியாகமாக இருக்குன்னு தண்ணி கேட்கும் பொழுது கூட அவருக்கு ஒரு கிளாஸில் கூட தண்ணி தர மாட்டாங்க.
ஆமாம், பிளாஸ்டிக் டம்ளரில் கொடுப்பாங்க.
அவங்க வீட்டிலேருந்து ஏதோ ஆ பிளாஸ்டிக் டம்ளரில் வேஸ்ட்டு, அது குப்பையில் தான் போட போகிறேன்னு தெரிஞ்ச ஒரு பாட்டிலில் ஊற்றி எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க நான் நிறைய தடவை யோசிப்பேன்.
நாட்டம்மா படம் பார்த்தீங்களா?
ம்.
அதில் கவுண்டர்மணி சாரும் நாகேஷ் சாரும் இருப்பார். ஆ கவுண்டர்மணி செந்தில் சாரும் இருப்பார்.
ம்.
ஆக்சுவலாக நம்ம இவருக்கு இதாக அந்த சேவிங் பண்ண போவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு பெரிய ஆளுக்கு ஒரு சேவிங் நடந்துட்டு இருக்கும்,
ம் அதில் கொட்டாம்பூச்சிக்கு இவங்க ரெண்டு பேருக்கு டீ கொடுப்பாங்க, அவருக்கு வெள்ளி கிளாஸில் கொடுப்பாங்க.
டீ கொடுப்பாங்க. உண்மை உண்மை ஞாபகம் இருக்கு. ம்.
அவர் கேட்பார், நம்ம கவுண்டர்மணி சார், ஏன் எங்களுக்கு இதில் கொடுக்க மாட்டீங்க? அந்த ரேஞ்சு அவங்க பார்க்குற மாதிரி தான் இதுலேயும் எங்களை இந்த மாரி இலக்காரமாக பார்த்துட்டே இருக்காங்க. துப்பை பண்ணி மேலே இருக்கிற இவங்கள ஒரு கார்பரேஷனுக்கார மாரி பார்க்க மா உங்கள் வீட்டு சொந்தக்கார மாரி நம்மளை பார்க்க மாட்டாங்க, ஒரு வேலைக்கார மாரி தான் பார்க்குறாங்க.
ம்.
அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாகும் எங்களுக்கெல்லாம். உங்கள் வீட்டு பிள்ளையாக பாருங்கள், உங்கள் வீட்டு ஒரு ரத்தத்தோட ரத்தமாக தானே இருக்கும். நீங்களும் ஒரே ரத்தம் தான், நாங்களும் ஒரே ரத்தம் தான். ஏன் அது எங்களை இலக்காரமாக பார்க்குறீங்க? அந்த வேலையை அந்தமாரி பண்ணுறாங்க. நாங்கள் அதெல்லாம் கேர் பண்ணிக்கவே மாட்டோம். எங்கள் வேலை என்னவோ செஞ்சுட்டு போயிட்டுருக்கோம். எங்களால் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, அது எங்களுக்கு சந்தோஷம் ரொம்ப. உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்காங்களா, உங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே நல்லா இருக்காங்க, குடும்பம் நல்லா இருக்காங்களா, உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்காங்களா, அந்த வீடு சுத்தமாக இருக்கா? இப்போ நாங்கள் எடுக்காமல் வந்தால் நீங்கள் எப்படி என்ன ஆவீங்க? எங்கள் நிலைமையோட மோசமான நிலைமைக்கு தான் போவீங்க.
மோசமான நிலைமைக்கு போவாங்க.
நாங்கள் சுற்றுற மாதிரி நீங்கள் சுற்ற முடியாது. ஓபி சீட்டை வாங்கின்னு ராயப்பேட்டை, ஜிஹெச்சின்னு அப்படியே அப்போலோ அப்படின்னு ப்ரைவேட்டு கிரௌ கவர்மெண்ட்டு தான் சுற்றிட்டு இருப்பீங்க. நாங்கள் சுத்தமாக வைக்கலாம், நீங்கள் எங்கே இருப்பீங்க? நாங்கள் அந்தமாரி இருக்கிறதால தான் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. நீங்கள் ஏன் எங்களை நல்லா இருக்கமா வச்சுக்க மாட்டேங்க, நல்லாவே வச்சுக்க மாட்டேறீங்க. அதான் எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகும்.
இன்னொரு விஷயம் உங்ககிட்ட இருந்து பார்த்து நான் வியந்த விஷயம் என்னன்னா, நீங்க ஆரம்ப காலகட்டத்துல வந்து ஒரு ஜிம்னாஸ்டிக் பண்ணிட்டு பீச்சில் இருந்த ஒரு நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் நான் உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்துருக்கேன். பட் இப்போ பார்த்தா அது அப்படியே வேற மாதிரி ஆகி இப்போ ஒரு பாடி பில்டர் மாதிரி இருக்கீங்க. யா இந்த கமலஹாசன் சொல்ற மாதிரி யார் தான் நீங்க? கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்ற மாதிரி பாடி பில்டரா, இல்ல ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களா, இல்ல சினிமா துறையில இருக்கீங்களா, இல்ல ஜிம்னாஸ்டிக் கோச்சா, இல்ல ஜிம் கோச்சா, யார் தான் நீங்க? அதுவே இந்த சமூகத்துக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
நான் எல்லாத்துலேயும் ட்ரைன் பண்ணணும்னு ஒரு ஆசைண்ணே.
ம்.
மெயினு நம்மளுக்கு ஒரு சினிமா தான் ஒரு ஆசை.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம துணி துப்புரவு பணியாளர் வேலை தான், அந்த வேலையாக தான் சினிமா கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிச்சுது.
ம்.
அதுக்கு முன்னாடி சினிமா ட்ரை பண்ணியிருந்தேன். சில ஃபிஷ் கட்டராக இருக்கும்போது ட்ரை பண்ணியிருந்தேன், அதில் சக்ஸஸ் ஆகலை. இந்த துப்புரவு பணியாளர் வேலை செஞ்சது பிறகு சில மாற்றம் ஏற்பட்டது. நானும் நல்லபடியாக ஆகிட்டேன், என் ஃபேமிலியும் நல்லபடியாக இருக்காங்க. இந்த துப்புரவு துப்புரவு பணியாளர் வேலையால் சில டிவிங்கெல்லாம் வாங்கினேன். என் வீட்டில் டிவி இருக்காது, அந்த நம்ம பேங்க் புக்கை வச்சு டிவி வாங்கினேன். இப்போது பேங்க்குக்கு ஃபோன் பண்ணுறான், உனக்கு லோன் வேணுமா லோன் வேணுமான்ட்டு. ஏன்னா நம்ம செய்கிற வேலை அந்தமாரி செய்யலை.
ம்.
கவர்மெண்ட்டில் வாங்குற சம்பளத்தோடு நம்ம நல்ல நிலைமைக்கு தான் வாங்குற சம்பளம்.
ம்.
அவன் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வாங்குறானோ இல்லையோ, நம்ம ஒரு நாலாயிரத்தி மாதம்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா பதினாலாயிரரூபா அப்படி தான் வருது. ஆக்சுவலாக பதினாலாயிரரூபா பதினேழு ரூபா சேல்ரி.
ம்.
பிஎஃப் இஎஃப்லாம் பிடிச்சி ஒரு பதினாலு ரூபா வரும் சேல்ரி. லீவெல்லாம் பிடிச்சிங்கன்னா அது பிடிச்சிட்டு தான் சம்பளம் கொடுப்பாங்க. அது ராஜா மாரி இருக்கேன் நாங்கள். காலைல ஆறு மணிக்கு ஆரோக்கியமாக எழுந்துக்கிறோம். யார் ஏந்துப்பா? ஐடி கம்பெனியில் ஏந்துப்பானா?
உண்மையா.
காலைல ஒரு அஞ்சு மணிக்கு மூணு மணிக்கு ஏந்துப்பானா?
கண்டிப்பா கிடையாது.
சோம்பேறியாக மந்தமாக தூங்குவான். நாங்கள் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு ஏந்துக்கிறோம். ஒன் ஹவர் என்னால் முடியும்ன்ட்டு போகிறேன். ஒரு ஒன் ஹவர் வார்ம் அப் பண்ணுறேன், ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இப்போ என் வேலையை பார்க்குறேன். அந்தமாரி யாரும் பண்ண மாட்டாங்கல்ல. நம்மளுக்கு ஆரோக்கியமாக தானே இருக்குது இந்த வேலையிலேருந்து. நோய் நொடி இல்லாமல் சு சுறுசுறுப்பாக இருக்கிறோம். ஐடி கம்பெனியில் எங்கே இருக்கிறான்? எங்கேயும் ஆமாம், ப்ரைவேட்டு ஹாஸ்பிட்டலில் தான் போவான்.
லேட்டாக தான் எழுந்துக்கிறாங்க.
எதனா ஒரு நோய் நொடியோடு இருப்பான், சும்மா லேப்டாப் தட்டின்னு. நம்ம அழகாக தொடப்ப பார்த்தோமா, நாலு இடத்துல வாரணுமா, ஒரு பின்ன சரௌண்டிங்கை பார்த்தோமா, குப்பையை தூக்கி ஓட்டினோமா, அந்த ஸ்மெல்லோட ஸ்மெல்லாக இருந்தோமா, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரம்பத்துல உங்க மம்மி வந்து நீ வேலைக்கு போ, இந்த வேலை வந்து உனக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது யோசிச்சிருக்கீங்களா? என்னடா இது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மள எப்படி பார்ப்பாங்க, நம்ம சமூகத்துல இருக்கவங்க எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா நீங்களும் இந்த சமூகத்துல ஒரு அங்கமா தான் இருந்திருப்பீங்க ஆரம்ப காலகட்டத்துல. உங்களோட இளமை பருவத்துல, உங்களுடைய இந்த ஸ்கூல் டேஸ் ஆகட்டும், உங்க ஸ்கூல் டேஸ் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது என்னடா குப்பை எடுக்கிறியாடா அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட்ஸும் என்னைக்கு நான் அருகருப்பா உங்களை பார்த்துருக்கானுங்களா?
எனக்கு எங்கள் அப்பா தான் அந்த ஃபிஷ் கட்டுற வேலை சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அப்பா குடிகாரனாக இருந்தார்.
ம்.
அந்த நிலைமைக்கு நானும் குடிகாரனாக ஆனேன்.
ம்.
அந்த அதேமாரி இந்த பால் பாயாக இருந்து ஹவுஸ் கீப்பிங் வேலை செஞ்சு அதெல்லாம் ஃப்ரெண்டு வேலையமா மூலியமாக கிடச்சிது. அப்போ அம்மா சொல்லி தான் நான் கேட்கல, அவாய்ட் பண்ணினே இருந்தேன் அம்மாவை.
ம்.
இதெல்லாம் இப்போ இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு முன்னாடி வந்து இந்த வேலையெல்லாம் செய்யும்போது ரொம்ப அவஸ்தைப்பட்டு கஷ்டப்பட்டு நோய் நொடி எல்லாமே பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலு கீஸ்பிட்டலு இந்த குடியால் நிறைய நரம்பு தளர்ச்சி மாரி ஆகி ஒரு மாதிரி மனநிலை எங்கெங்கேயோ போய் இந்த துப்புரவு பணியாளர் வேலையை ஒரு பெத்த தாய் இவ்வளோ கஷ்டத்தில் வந்து ஒரு கடவுள் புண்ணியத்தில் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை கேட்குறோன்னா மனுஷனே கிடையாது.
ம். உண்மையா.
சீக்கிரம் மண்ணுக்கு தான் போகணும். அந்த துப்புரவு பணியாளர் வேலையை பற்றி எங்கள் அம்மா சொன்னாங்க.
ஏன்னா இந்த வேலையை செஞ்சு தான் பார்க்கலாமே, நம்ம தான் க பாத்ரூம்லாம் கழுவிக்கிறோமே, பிளேட்லாம் கழுவிக்கிறோமே, எச்சி பிளேட்லாம் பெரிய விஷயமே இருக்காதுன்ட்டு நம்ம தங்கச்சியே செய்த ஃபஸ்ட்டு அவங்க தான் ஜாயின் பண்ணாங்க.
இது ஒண்ணும் பெரிய விஷயமா இருக்காது. ம்.
சரி இவங்களே செய்கிறாங்களே, இவங்க டீசெண்ட்டு பார்க்குறவங்க என் தங்கச்சி, அவங்களே செய்கிறாங்களே, நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்ட்டு போய் செஞ்சேன்.
ஓ!
ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த ஸ்மெல்லு ஓவராக இருந்தது, கேஸ் மாரி அடிச்சா இருந்தது.
ம்.
அப்புறம் போக போக அந்த அந்த வேலையை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா க ஆமாம், நாற்றை கூட வாசியாக ஆக்ஸ் மாரி இருக்குது என் மேலே, ஆக்சிசென்ட் மாரி இருக்குது ஃபுல்லாக.
நாத்தம் கூட வாசனையா தெரிய ஆரம்பிச்சு. <laughs> கேட்கும்போதே ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா இருக்கு. பட் உங்க ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி பார்த்தாங்க அது ஆரம்ப காலகட்டத்துல? உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த விஷயங்கள்?
அதில் நான் வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது இந்த யூனிஃபார்ம் போடும்போது ஒரு மாதிரி பார்த்தானுங்க, என்னடா இவன் கார்ப்பரேஷன் வேலை தான் செய்கிறானா, அவன் குப்பை பொறுக்கிற வேலை தான், குப்பை பொறுக்கி தான் நம்மளை சொல்லுவானுங்க, கார்ப்பரேஷன் சொல்ல மாட்டானுங்க, துப்புரவு பணியாளரும் டீசெண்டாக சொல்ல மாட்டானுங்க, குப்பை பொறுக்கின்னு வானுங்க.
ஆ. ஓ! ம்.
அதுக்கு பட்ட பேர் மாரி அதை வச்சிருக்காங்க. அதெல்லாம் மனசில் வச்சிருந்தா நம்மளுக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களாம் வசதி உள்ளவனுங்க, அம்மா அப்பா நல்லா சேர்த்து வச்சுட்டு போய்க்கிறாங்க.
ம்.
நம்மளுக்கு அந்தமாரி பேக்ரவுண்டு கிடையாது. நம்ம தன் நம்பிக்கை என்றைக்கும் விடக்கூடாதுன்ட்டு தான் அந்த துப்புரவு பணியை வேலை அதையும் வேலையை செய்கிறேன். சினிமா துறையில கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பை தேடி சுற்றிட்டே இருக்கேன்.
அதான் நீங்க என்னதான் உங்களுடைய நீங்க ஃபிரெண்டுங்கலாம் வந்து இந்த மாரி பொதுமக்கள் ஆகட்டும், ஃபிரெண்ட்ஸ்களாகட்டும் இந்த குப்பை பொறுக்கின்னு சொன்னா கூட, அத்தனை பேர் கூட போகும்பொழுது இந்த குப்பை பொறுக்கி தான், இந்த காகிதம் தான் கோபுரத்துல ஒரு வைரமா தெரியுன்ற மாரி ஆ அப்படின்ற மாரி, நீங்க தான் பள பள பளன்னு அந்த எல்லா வீடியோல தனியா துண்டா அப்படியே அல்கா அழகா தெரியும்.
ஆமாம், குப்பை தாண்டா கோபத்தில் நிற்க வைப்பான்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது எதால் வந்த காரணம்? துப்புரவு பணியாளர் வேலை வந்த காரணம் தான். அதில் இந்த டாலர்ஸு, செப்பல், ஷூவு, அந்த ஷூலாம் அவனுங்க வந்து அவனுக்கு போட்டுன்னு வரேன்.
ம். ம்.
நான் ஒரு சீசனில் மீன் கட்டராக இருக்கும்போது அவனை நான் செப்பல் கீஞ்ச செப்பல் போட்டு போவேன், அதுமாதிரி கீஞ்ச ஷூ தான் வச்சுருப்பேன்.
ம்.
அப்புறம் நான் போக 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 அவனுக்கு ஷூலாம் அவனுங்கிட்ட கேட்பேன், அவனுக்கு தரமாட்டானுங்க.
ம். டேய் கொஞ்சம் குட்றா போட்டு தரேன் அப்படின்னு.
ஆ போட்டு தரேன்டா, ஒரு சாங் ஒன்று ஆட்டு தரேன்டா கேட்பேன், கொடுக்க மாட்டானுங்க.
ம். ஓ! ஆரம்ப காலத்துல ரீல்ஸ்லாம் பண்ணும்போது, டிக்டாக்ஸ்லாம் இருக்கும்போது.
ஏன்னா ஆமாம், அப்போ அப்போல்லாம் அந்த பே பேட்டா கம்பெனி ஷூ அந்தமாரி ஷூஸ் தான் போட்டிருப்பானுங்க.
ம்.
இப்போ நான் இந்த துப்புரவு பணியாளர் வேலைக்கு வந்த பிறகு இப்போ நான் ஃபுல்லாக பிராண்டாக போடவோ, உனக்கு மட்டும் எங்கேருந்துடா ஷூ கிடைக்குதுன்னு கேட்பானுங்க.
ம். <laughs>
ஷூலாம் எங்கேயும் கிடைக்கலடா, நான் எங்கேயும் போய் திருடல, எனக்கு துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறேன், வேஸ்ட்டு சின்ன சின்ன டேமேஜ் பீஸ் கிடைக்கும், அதெல்லாம் எடுத்துன்னு போய் ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா விற்று கூச்சப்படாமல் நான் பொறுக்கி போட்டுக்கிறேன், பந்தாவாக இருக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் அஞ்சு பேர் போங்கடா, யாரை பார்க்குறாங்க பார்க்கலான்னு நான் அவனுக்கு முன்னாடியே சொல்லுவேன்.
ம். <laughs>
நம்ம நம்ம போடுறதே பிராண்டாக போகணும் நம்ம எப்பவுமே.
ம்.
அதேமாரி நம்ம வேலையும் பிராண்டாக இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு குப்பைன்னு சொல்கிறாங்கன்னா அதனால என் காதில் என்ன ஒன்றுனா, ஓ பெரிய போர்ட்ஸ் மேன் போலுக்குது அப்படின்னு நான் நினச்சிக்குவோம். இவன் பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறான் அந்த நினப்பில் நான் இருப்பேன். அவன் குப்பைனா குப்பை சொல்லின்னு போகணும். நான் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பேன் என் மனசில். நான் துன்பமே பட மாட்டேன், ஜாலியாக தான் ஏற்றுப்பேன் எப்பவுமே.
என்னதான் இதெல்லாம் இருந்தாலும் இந்த வாலிய வாலிப பருவத்துல ஒரு மனுஷனுக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் காதல். காதல் உங்களையும் வந்து வந்து கடந்து போயிருக்கு.
அதெல்லாம் மனசு ரொம்ப நோக வச்சது. நான் ஃபஸ்ட்டு நான் ஆக்சுவலாக வந்து மூணு பொண்ணு நாலு பொண்ணுக்கிட்ட லவ் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஒன் சைடு தான் லவ் பண்ணேன்.
ம்.
அந்த பொண்ணுலாம் புட்டு போயிடுச்சு. ஆனால் சின்சியராக ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்.
ம். ம்.
அந்த பொண்ணும் இருக்கும்னு பார்த்தேன். ஏன்னா எங்கள் அம்மா மாரி தான் இருந்தது அந்த பொண்ணும். சரி குடும்ப பொண்ணாக இருக்கும், சரி எங்கள் அம்மா கோசம், சரி எங்கள் அம்மா கண்டிப்பாக அந்த பொண்ணு பார்த்துக்குன்னு நான் சின்சியராக லவ் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
ஆனால் அந்த பொண்ணு என்ன நினச்சிக்கின்னா, நான் ஒரு மூவி ஆக்டரு, பெரிய ஃபைட்ரு அப்படின்னு நினச்சி ஓவராக சின்சியராக லவ் பண்ண ஆரம்பிச்சிது.
ம். ம்.
நானும் லவ் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம துப்புரவு பணியாளர் வேலை செய்யும் போது ஒரு வாரம் கழிச்சு ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த குப்பை பொறுக்கிற மாதிரி இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ எடுத்து அதை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க, ஏதா சொன்னாங்க, நம்மளுக்கு தேவையில்லாத போயிடுச்சு, என்ன நம்ம காதுலேயும் வரல இது வரைக்கும்.
ம். ஆ. ம். ம்.
அது சொல்லி மனசு எதனா நோக்க வச்சிட்டாங்களா அப்படின்னு தெரில.
ம்.
நம்ம ஸ்டேட்டஸை பார்த்தது அப்படியே நம்பரை பிளாக் லிஸ்ட்டில் போடுது. அப்புறம் ஃபோன் பண்ண வேறு நம்பர்லேருந்து ஃபோன் எடுக்கிறதில்ல, அவாய்ட் பண்ணிச்சு.
ம்.
மெண்டிஸ் இனிமேல் ஃபோன் பண்ணாத அப்படின்னுச்சு. அப்பயே நினச்சிக்கினேன், ஓ இந்த வேலையால் தான் நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க இவங்க அப்படி.
ம். ம்.
போனால் போதுன்ட்டு மெயினு எங்கள் அம்மா சொன்னாங்க அந்த நினப்பு.
ம்.
ஆனால் நான் இந்த நிலைமைக்கு இருந்துருக்கேன்னா நான் கையை அறுத்துக்கணும், ஒயின் ஷாப் வாசலில் எங்கன்னா வந்து தூக்க மாட்டிக்கின்னு எதனா தூக்க ஆமாம் எங்கன்னா கடலில் குச்சிக்கின்னு.
ம். ம். கண்டிப்பா. காதல் தோல்வி.
ஏன்னா இந்த நம்ம இருக்கிற சரௌண்டிங் அந்தமாரி சரௌண்டிங் நம்ம இருக்குது வட சென்னை மாரி ஒரு சிட்டி உள்ளே இருக்கிறோம், மோசமான ஊர், சைக்கோங்க தான் நிறைய இருக்குங்க.
ம். மோசமான ஒரு இடம்.
அந்த சைக்கோங்கெல்லாம் தாண்டி வந்திருக்கேன்னா மெயினு யார்? அம்மா.
ம்.
அம்மா என்ன சொன்னாங்க, இந்த வேலையை நோக்கி போடா, ஏதோ ஒரு உனக்கு கிடைக்கும்டா அப்படின்ட்டு. அதை யோசிச்சு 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 தான் இந்த அளவுக்கு நான் வந்த காரணம். இந்த துப்புரவு பணியாளர் வேலையால் வந்த காரணம் தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். நீங்களும் இன்டர்வியூ எடு எடுக்க நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்.
இல்ல உங்கள விட்டு போன அந்த காதலி இன்னைக்கு வந்து நீங்க எவ்ளோ முன்னணி அ YouTubeல வந்து இன்னைக்கு இன்டர்வியூ குடுக்குறீங்க. உண்மையாவே நீங்க ஒரு செலிபிரிட்டியா தான் வந்து இல்ல, இல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க தேடிட்டு வருவான், தேடிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் நீங்க ஆரம்பத்தில நீங்க சொல்லும்போது என்ன வந்து ஒரு பெரிய நடிகராகவும், ஒரு செலிபிரிட்டியாவும் நெனச்சுக்கிட்டாங்க. அதுக்கடுத்து என்னோட தொழில பாத்து என்ன விட்டுட்டு போயிட்டாங்க அவங்கன்னு சொல்லும்பொழுது ரொம்ப ஒரு உருக்கமா ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஆமாம் கண்டிப்பாக
பட் இன்னைக்கு அந்த வார்த்தை உண்மையா இருக்கு. நீங்க உண்மையாவே ஒரு செலிபிரிட்டியா இருக்கீங்க.
எல்லாம் கடவுள் கொடுத்தது கிஃப்ட்டு தானே. அதே எதால் வந்தது? துப்புரவு பணியாளர் வேலையால் தானே வந்தது.
கண்டிப்பா.
அதை அவங்க நினைக்கல, போயிட்டாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? இது நோக்கி போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுவுமே லவ்வில் மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்.
ஃபுல்லாக அம்மாவை நல்ல கோபுரத்தில் எடுத்துன்னு போய் உட்கார வைக்கணும், ஒரு நல்ல கலைஞனாக ஆகணும், என்னை மாரி திறமை உள்ள ஒரு பசங்களை விட்டு போய் சினிமா உள்ள சேர்க்கணும்.
ம்.
அதான் என்னோடய ஏம். நான் இப்போ வருது நிறைய.
கடலோர பகுதியில ஆரம்ப காலகட்டத்தில பிறந்தீங்க.
ஆமாம்,
உங்களோட பள்ளி பருவம் எப்படி இருந்தது? எதனால ஸ்கூல தொடர முடியல? அ
ஸ்கூலு வந்து நம்ம கூட இருக்கிற சரௌண்டிங் அந்தமாரி ஆகிப்போச்சுன்னா அப்போ இருக்கிற பசங்க எல்லாமே ஸ்கூல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்.
இப்போ தான் படிப்பை பற்றி ஏன்டா படிக்கணும்னு யோசிக்கிறேன்.
ஃபீல் பண்ணியிருக்கீங்க இப்போ.
ஆமாம், படிப்புலாம் படிக்காமல் விட்டோமே, நாலு பேர் படிச்சிருந்தா இன்னும் இன்னும் நல்லா வந்திருப்பேனே.
ஏன் ஐயோ! படிக்காம விட்டுட்டோமே!
ஆனால் படிப்பை ஏன் விட்டேன்னா, படிப்பு விட்டது எனக்கு சந்தோஷமாகுது.
ம்.
இந்தமாரி நிலைமைக்கு வந்திருக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா. உண்ம.
வேறு சரௌண்டிங் எப்படி எப்படியோ போயிட்டுருக்கோம். எதுவும் எந்த ஒரு தலையெழுத்து மாறுமே சொல்ல முடியாது. இல்லை இருந்திருப்பேனா, இல்லாமல் போயிட்டுருப்பேனா, இல்லை ஃபாரினில் நான் செட்டில் ஆகிட்டு இருப்பேனா.
ம்.
இன்றைக்கி நான் சென்னையில் ஒரு எல்லா மக்கள் முன்னாடி ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க நம்மளை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு கடவுள் வச்சிருக்காங்கன்னா துப்புரவு பணியாளர் வேலை தான்.
ம்.
அந்த வேலை கிடச்சதுன்னு பெரிய கோபுரம் தான் எனக்கு. படிப்பு எனக்கு தேவையே கிடையாது. படித்தா படிக்கிறேன், இல்லைன்னா இல்லை.